Nee naan kadhal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்ட் ஆக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஆகாஷ் வந்து அனு கிட்ட, அபி நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு திங்ஸ் வாங்கணும்னு சொன்னீங்கல்ல பூஜைக்காக, அதை போயிட்டு வாங்கிட்டு வாங்க, நாங்கள் இங்கே வெயிட் பண்றோம்னு சொல்லிட்டு அபி அனுயும் அனுப்பிட்டு இப்போ ராகவ் கிட்ட போயிட்டு ஆகாஷ் வந்து பேசுறாங்க. இங்க பாருடா, நான் மறுபடியும் மறுபடியும் உங்ககிட்ட பேசுறதுனால எந்த பிரயோஜனமும் இல்லைன்றது எனக்கு நல்லா தெரியுது. அது என்ன மூணு மாசம்னு சொல்லிட்டு அபி சொன்னதும் உன்னுடைய முகம் மாறிச்சு, எல்லா விஷயமும் எனக்கு தெரிஞ்சிடுச்சு ஆகாஷ், இதுக்கு மேலேயும் வந்து நீ மறைக்க வேண்டாம், என்ன விஷயன்றத சொல்லுன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா வந்து ஆகாஷ் வந்து கேக்குறாங்க. உடனே ராகவ் வந்து அது வந்துடுறாங்க. முதல்ல என்ன விஷயன்றதை எனக்கு சொல்ல முடியுமா முடியாதுன்னு சொல்லி கேட்டதும் ராகவ் எல்லா விஷயமும் ஆகாஷ் கிட்ட சொல்லிடுறாங்க. நாங்க ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்றதா வந்து பிளான் பண்ணியிருக்கோம், அதனாலதான் வந்து மூணு மாசம் சொல்லிட்டு சொன்னா அஞ்சலி அக்காவுக்கு எப்ப குழந்தை பிறக்குதோ அப்ப அபி என் லைஃபை விட்டு போயிடணும்னு சொல்லிட்டு நாங்க ரெண்டு பேரும் டீல் போட்டிருக்கோம்னு சொல்றாங்க. இதை கேட்க உனக்கு கொஞ்சம் கூட அசிங்கமா இல்லையா, ஏன்டா இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. எனக்கு வேற வழி தெரியல, ஏன்னா அப்ப நான் வந்து அபியை அப்படி நினைச்சிட்டு இருந்தேன், என்னுடைய அக்காவுக்கு நம்பிக்கை துரோகம் பண்றவ எனக்கு வைஃபை இருக்கக்கூடாதுன்றதுக்காக இப்படி பண்ணுன்னு சொல்லிட்டு ராகவ் எல்லா உண்மையும் சொல்றாங்க. இதை கேட்டு ஆகாஷ் ரொம்பவே கோபப்படுறாங்க. ஆகாஷ் வந்து ராகவ் அபியை சேர்த்து வைப்பாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.